நோண்டி நியூஸ், உங்க கேர்ள் ஃப்ரெண்டோட மெசேஜ், காலையில எந்திரிச்ச உடனே அதை பார்த்து என்ன புடுங்க போறீங்க? ஒரு நிஜமான பணக்காரன் யார் தெரியுமா? வெறும் பணம் உடையவன் கிடையாது. ஓம் ஓம். அடும்பரிவேல் அணிசேவல் எனப் பாடும்பணியே பணியாயருள்வாய், தெடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். பரமசிவ பரம்பொருளின் பரம வெளிப்பாடான பரமசிவ பரம்பொருளாயும் சுப்பிரமணிய பரம்பொருளாயும் இங்கு எழுந்தருளி உங்கள் அனைவருக்கும் பரமாத்வைதத்தை ஆசீர்வதிக்கின்றோம். எல்லோருக்கும் பரமாத்வைதம் அனுபூதியாகட்டும். பரமாத்வைத பிராப்திரஸ்து. இணையத்தாலும் இதயத்தாலும் உலகம் முழுவதிலும் இருந்து இணைந்திருக்கும் அன்பர்கள், பக்தர்கள், சீடர்கள், கைலாயத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கைலாயத்தின் குடிமக்கள், கைலாசவாசிகள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். Ilaya Bharatham, Tamil Nadu news 24 digital, ABP Nadu, headlines TV, channel 5 Bhakti, Arrow Roots, Malai Murasu TV, Aagayam Tamil, Jaya TV, Jaya TV Aanmeegam, Rani online, Tamizhagakural TV, Retromani, Vazhnthudan Paarkalam Vaada, Prabhakar Kalaikoodam, Pix 9 Max, Pix 9 Divine, Flix 9 OTT எல்லா தொலைக்காட்சிகள் வழியாகவும் மற்றும் கைலாயத்தின் 10,000 சமூக வலைத்தள தொலைக்காட்சிகள் வழியாகவும் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். கந்தர் அனுபூதியும் அனுபவமும். சுப்பிரமணிய பக்தி, சுப்பிரமணிய ஞானம், சுப்பிரமணிய விஞ்ஞானம்.
இவற்றை உங்களுக்குள் அனுபூதியாக வழங்குவதே உங்கள் அனுபூதியாக கந்தர் அனுபூதியாம் எம் சொந்த அனுபூதியை உங்கள் சொந்த அனுபூதியாய் அனுபவமாய் மாற்றுதற்கே இந்த 7 நாட்களும் கந்த சஷ்டி மகோத்சவம் சத்சங்கங்கள். ஆழ்ந்து கேளுங்கள். ஐந்தாம் பாடல் இன்று துவங்குகின்றோம். மகமாயைக் களைந்திட வல்ல பிரான் முகம் ஆறும் மொழிந்தொழிந்திலனே, அகம்மாடை மடந்தையர் என்று அயரும் செகமாயையுள் நின்று தயங்குவதே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஜீவன் தன்னிடம் இல்லாதது எது என்று நினைக்கின்றதோ அவைகளைத்தான் ஜெகமாகவும் ஈஸ்வரனாகவும் வெளிப்படுத்தி பார்க்கிறது. ஜீவன் உள்ளுலகத்தில் தன்னிடம் என்னவெல்லாம் இல்லை என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் ஈஸ்வரனாகவும், வெளி உலகத்தில் தனக்கு என்னவெல்லாம் தன்னிடம் இல்லை என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் ஜெகமாகவும் வெளிப்படுத்தி பார்க்கின்றது. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஜீவ ஈஸ்வர ஜெகத் மூன்றுமே நாம் வெளிப்படுத்தி நமக்குள் விளையாடும் விளையாட்டு. ஒவ்வொரு சத்தியமாக உள்வாங்கினீர்களானால் நான் இப்ப சொல்ற இந்த வார்த்தை தத்துவம் அல்ல, சத்தியம் என்று புரியும். நேற்றைய சத்சங்கத்துல சொன்ன, உறங்கப் போகும் முன்பு இந்த ஒரு தெளிவோடு உறங்குங்கள். ஆஹா, நான் ஒரு சக்தி கெட்ட, மனம் கெட்ட, புத்தி கெட்ட, தன்னை இழக்கும், காணாமல் போகும் ஒரு இருளுக்குள் செல்லப் போவதில்லை. நான் விரும்பியபடி ஒரு உலகத்தை உருவாக்கி, மனிதர்களை உருவாக்கி, சூழல்களை உருவாக்கி, நான் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நவரசங்கள், பகை வேண்டுமானால் பகை, சுகம் வேண்டுமானால் சுகம், என்ன வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை உருவாக்கி என் விருப்பத்தின்படி அனுபவிக்க முயற்சித்து, ஆனால் அதற்குள்ளேயே தெளிவில்லாமல், அதாவது பகை வேண்டும் என்று நினைத்து உருவாக்குகின்ற ஒரு விஷயத்தில் சுகந்தேட முயற்சிப்பது, சுகம் வேண்டும் என்று நினைத்து உருவாக்குகின்ற ஒரு விஷயத்தோடு பகை கொள்வது, இதுபோன்று நவரசங்களின் குழப்பத்தினால் அந்த குழப்பத்தையும் ரசித்து ருசித்து அனுபவித்து எனக்கென்று ஒரு உலகத்தையே உருவாக்கி வாழுகின்ற ஒரு மிகப்பெரிய சக்தி மண்டலத்திற்குள் நான் நுழைகின்றேன் என்கின்ற தெளிவோடு நுழையுங்கள். கனவும் கனவில் வரும் அனுபவங்களும் அதில் வரும் குழப்பங்களும் ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் மிரட்டல்களும் பயங்களும் உங்கள் மீது திணிக்கப்படவில்லை. அவை உங்களுடைய குழம்பிய குழப்பமான விருப்பங்களின் தொகுப்பின் வெளிப்பாடு. அதே போல இந்த நனவும் உங்கள் மீது திணிக்கப்படவில்லை. சத்தியத்தை முழுமையாக படிப்படியாக புரிந்து கொள்ளுங்கள். மகமாயை களைந்திட வல்லபிரான் முகம் ஆறும் ஒழிந்து ஒழிந்திலனே, அகம் மாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. அருணகிரிநாத பெருமான் பாடுறாரு. இதுல ஒவ்வொரு வார்த்தையாக புரிந்து கொள்ளுங்கள். இதுல ரெண்டு வார்த்தை உபயோகப்படுத்துறார், சகமாயை மகமாயை. நீங்கள் உங்களிடம் எது இல்லை என்று நினைக்கின்றீர்களோ அதை உருவாக்கி பார்ப்பது ஜெகமாயை. நம் எல்லோருடைய ஜெகமாயையும் ஒன்றாகச் சேர்ந்து நம்முடைய ஷேர்டு ரியாலிட்டி, அதுதான் மகமாயை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ரியாலிட்டி, அதாவது நீங்க எது உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் தான் வெளியில ப்ரொஜெக்ட் பண்ணி பார்ப்பீங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். பசியோடு இருக்கும் பொழுதுதான் நீங்க ரோட்ல டிராவல் பண்ணும் பொழுது ரெஸ்டாரண்ட் போர்டு கண்ணில் படும். பசி இல்லாமல் போகும்போது ரெஸ்டாரண்ட் போர்டு கண்ணில் படாது.
எத்தனை ரெஸ்டாரண்ட் போர்டு இருந்தாலும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதைத்தான் வெளியில ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்கறீங்க. வெளி உலகத்தில் கிடைக்காது, ஆனா உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறது, உங்ககிட்ட இல்லைன்னு நினைக்கிறது தான் ஈஸ்வரனா ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்கறீங்க. ஒரு 5 சத்தியங்களை சொல்றேன். இந்த 5 சத்தியங்களை படிப்படியா பொறுமையோடு ஆழ்ந்து கேளுங்க. முதல்ல என்ன பண்ணுங்க, பரபரன்னு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிறத விட்டுட்டு 2 கைகளையும் அமைதியா அந்த தியான முத்திரையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க ஒருவேளை ஆத்மலிங்கம் வச்சிருந்தீங்கன்னா, அதாவது தினந்தோறும் சிவ பூஜை பண்ற பழக்கம் இருந்ததுன்னா, இல்லை ருத்ராட்சம் அணிந்து கொள்ளும் பழக்கம் இருந்ததுன்னா, அந்த ஆத்மலிங்கத்தையோ அந்த ருத்ராட்சத்தையோ கைக்குள்ள வச்சு அமைதியாக அந்த தியான முத்திரையில கையை வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் அந்த பரபரன் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிற பழக்கம் வராது. வச்சுட்டு அமைதியா உட்காந்துக்கோங்க. உட்காந்து ஒவ்வொரு சத்தியமா சொல்றேன் கேளுங்க. முதல் சத்தியம், நீங்க கோடிக்கணக்கான அணுக்களின் தொகுப்பு. அணு அப்படின்னு சொன்ன உடனே நீங்க உங்க அறிவியல் புத்தகத்துல படிச்சிருப்பீங்க, ரவுண்ட் ரவுண்டா போட்டு காட்டியிருப்பாங்க. அதை மனசுல எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன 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 கோடிக்கணக்கான